சமக்கல்வி வேண்டும்ன்றதுக்காக தான் நாங்க வேண்டும் வேண்டும் சமக்கல்வி வேண்டும். பாமர மக்களுக்கு சமக்கல்வி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு வேண்டும் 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 வேண்டும். பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல மும்மொழி வேண்டுமா இல்லையா அப்படின்றத பொதுமக்கள் கிட்டே நாங்க நேரடியா கருத்து கணிப்பு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் நேற்று ஆரம்பிச்சு வச்சாரு. இன்னைக்கு சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் கையெழுத்து இயக்கம் பொதுமக்கள் கிட்ட போய் கேட்கும் போது காவல்துறை அனுமதி மறுத்து கையெழுத்து வாங்கினா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. உங்க கருத்து சார்?
மிகப்பெரிய ஒரு மோசடி இது அப்படின்னு நான் சொல்லுவேன். மிக அதாவது இந்த ஆட்சியினுடைய அராஜகத்தினுடைய உச்சம்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை விட இது இதை மாதிரி ஒரு கொடுமை வந்து வேற எதுவுமே கிடையாது. ஒரு புதிய கல்வி திட்டம் ஒன்ன மோடி கொண்டு வராரு. அது சர்வதேச அளவு தரத்திலான ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வராரு. அதுதான் அது அடிப்படையில உள்ள விஷயம். அப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயமே, அது தாய்மொழி கல்வியை ஊக்கப்படுத்துது. ஒன்றாவது வகுப்புல இருந்து ஐந்தாவது வகுப்பு வரை தாய்மொழி வழியில தான் படிச்சு ஆகணும், கட்டாயப்படுத்துது. அது கட்டாய கல்வியா கொண்டு வரும். தாய்மொழி வழி கல்வியை கட்டாயப்படுத்துறாரு மோடி. ஒரிஜினலா இந்த புதிய கல்வி திட்டத்தை வந்து வகுத்து அதை ரெடி பண்ணி கஸ்தூரி ரங்கன் த தலைமையிலான குழு ஒன்று அறிக்கையை சமி கொடுக்கும் போது கொடுத்த போது பிரதமர் நரேந்திர மோடி வந்து அதை பார்க்கும்போது அதுல இருந்த முக்கியமான விஷயமே மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாய மொழின்னு இருந்தது. அதை வந்து அது பண்ணக்கூடாது, கட்டாயமா இந்திய வந்து எந்த மொழியும் இந்த இந்தி மொழி எந்த மொழியுமே கட்டாயப்படுத்த வேண்டாம், அதனால அதை குறிப்பா இந்திய கட்டாய மொழியை கட்டாய பாடமாக வைக்க வேண்டாம், மொழியாக வைக்க வேண்டாம்னு சொல்லி அதை தவிர்த்து மூன்றாவது விருப்ப மொழி ஒண்ண வைப்போம், இந்திய மொழி உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு இந்திய மொழியை வைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு திரு நரேந்திர மோடி அவர்கள். இதுல முக்கியமான விஷயம், இந்த புதிய கல்விக் கொள்கையில ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தமிழ்ல தான் படிச்சு ஆகணும். தமிழ் தாய் வழி தாய்மொழி தமிழாக கொண்ட நாம எல்லாம். அப்போ இப்ப வந்து தமிழ் மொழி இன்னைக்கு இப்ப ரெண்டு நாளா பரீட்சை எழுதிட்டு இருக்காங்கல்ல, அதுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ் பார்ட் ஒன் லாங்குவேஜ்னு கொடுத்தாங்க. அந்த பார்ட் ஒன் லாங்குவேஜ்ல அப்படியே நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா இதுல என்ன இருந்துச்சு? தமிழ், அப்புறம் தமிழ் அல்லாத மற்ற தாய்மொழி. அது என்ன மற்ற தாய்மொழி? தமிழ்நாட்டுல நீ தமிழை எழுதியா முத கட்டாயமா ஆக்கணுமா வேண்டாமா? இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்கள்லையும் வந்து புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்திட்டாங்க. அதன் மூலமாக அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநில அவங்களுடைய தமிழ் மொழியை அவங்களுடைய தாய்மொழியை வந்து கட்டாயம் ஆக்கிட்டாரு மோடி. தமிழ்நாட்டுல மட்டும் இந்த கேடிகள் வந்து அதை தடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கும்? முத தமிழ் பாடத்துல நாற்பத்தி ஏழாயிரம் பேர் மாணவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னா இதை விட கேவலம் வேற என்ன இருக்கும்? இப்ப பரீட்சையே எழுத போகல.
இன்னும் பரீட்சை எழுதி ரிசல்ட் வரும்போது அதுல தெரியும். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இந்த பரீட்சை வச்சிருக்காங்கல்ல, அதுல பார்ட் ஒன் லாங்குவேஜ்னு கொடுத்தாங்கல்ல, அதுல வந்து நீங்க தமிழ் மட்டும் தானே வச்சிருக்கணும். தமிழுக்கு பதிலாக எப்படி நீங்க உருதை சொல்லி கொடுக்குறீங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துல எப்படி சார் சொல்லி கொடுக்குறீங்க? தமிழுக்கு பதிலாக மலையாளத்தை எப்படி சொல்லி கொடுக்குறீங்க? இதெல்லாம் எந்த கணக்குல வரும்? தமிழை அழிக்கிற வேலை இல்ல இது. தமிழே தெரியாத ஒருத்தன் தமிழ்நாட்டுல வந்து டாக்டரேட் பண்ணிடலாம், டாக்டரேட் அதாவது முனைவர் பட்டம் வாங்கிடலாம் சார். தமிழே தெரியாம தமிழ் வழி உருது எடுத்து படிக்கிறவன் தமிழே படிக்க மாட்டானே. தமிழ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அவனுக்கு. தமிழுக்கு பதிலாக தானே தாய்மொழி எனக்கு உருதுன்னு சொல்லி அவன் உருது எழுதி எடுத்து படிக்கிற குழந்தைகள் வந்து எப்படி வந்து தமிழை கத்துக்குவாங்க? அதான் நீங்க அடிப்படை. அதான் இப்ப பிரச்சனையே இவங்களுக்கு வந்து முக்கிய ரெண்டு விஷயம் சார். ஒண்ணு வந்து ஏழை பாழைகள் அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்கிற யாருமே வந்து மூன்றாவது மொழிங்கிற பேர்ல இவங்க நாடகம் நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல, நீங்க திமுக அரசாங்கம் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க.
தரமான கல்வி
இப்ப நீங்க நடத்துற இந்த பொது தேர்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழி கட்டாயமாக்கி இருக்காங்கல்ல.
நான் என்ன கேக்குறேன்னா, அரசாங்க பள்ளிக்கூடம் தானே, தமிழை வந்து நீங்க பள்ளிக்கூடத்துல கட்டாயமா வைக்கணுமா வேண்டாமா? அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் கிடையாது. அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் தரமான கல்வியும் கிடையாது. மோடி கொண்டு வர்றது தரமான கல்வியை கொண்டு வர்றாரு, அதை இலவசமா கொடுக்குறாரு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு நீங்க ஏன் தடுக்கிறீங்க அதை? இவங்க ஏன் தடுக்கிறாங்க சார்? அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஏழை பாழைகளுக்கு இலவசமாக உயர்கல்வியை, தரமான கல்வியை, சர்வதேச தரத்திலான கல்வியை கொடுக்கிறாரு. அதை வந்து இவங்க ஏன் கெடுக்கிறாங்க? அதே மாதிரிதான் தாய்மொழியை கட்டாயமாக்குறாரு. இப்ப வந்து தாய்மொழி இல்லாம இப்ப நோக்கம் என்ன தெரியுமா? முத வந்து ஏழை பாழைகளுக்கு தரமான கல்வி கடை கொடுத்துட்டாரு அப்படின்னா முதலமைச்சருடைய மகன் நடத்தக்கூடிய செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தை, சன்சைன் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூட வேண்டியது வரும். அதான் பிரச்சனை. ஏவா வேலு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தை மூட வேண்டியது வரும்.
இந்த கைது நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
கதிரா கதிரானந்தன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தை மூட வேண்டியது இருக்கும். ஜெகத்ரட்சகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தை மூட வேண்டியது இருக்கும். எல்லாரும் அரசாங்க பள்ளிக்கூடத்தை சேர்ந்துருவாங்க. சீமான் அவருடைய குழந்தை அரசாங்க பள்ளிக்கூடத்தை கொண்டு சேர்த்துருவாரு. அப்புறம் எப்படி ஜோசப் விஜய் எப்படி வந்து விஜய் வித்யாசிரமம்னு சொல்லிட்டு ஒரு மும்மொழி கொள்கை இந்திய சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை எப்படி நடத்த முடியும்? அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. மற்றபடி வந்து இவங்களுக்கு தமிழ் மேலையும் பற்றுதல் கிடையாது. நீங்க சொன்னீங்க தெரியுமா, தமிழை வளர்க்குறாங்க. எங்க சார் வளர்க்குறாங்க? நீங்க முருகன் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போங்க, இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்ல போய் ஒரு அர்ச்சனை சீட்டு வாங்குங்க, அதுல தமிழே கிடையாது. அது தெரியுமா? இங்கிலீஷ்ல வச்சிருக்காங்க.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஹ் இந்த கைது நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆஹ் அதை சொல்றேன், அயோக்கியத்தனம், கடன் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். அதாவது அவங்க என்ன செய்திருக்கணும், இந்த கருத்து கணிப்பை அரசாங்கம் நடத்தியிருக்கணும். அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து பெற்றோர்கள், தமிழர்கள் ஒவ்வொருத்தருக்கு வீடு வீடா இறங்கி இந்தி வந்து மூணாவது மொழியா இந்தின்னு சொல்லி இவங்க கட்டமைக்கிறாங்க. அதுல அப்படி இல்லை. இந்திய மூன்றாவது மொழி படிக்கணுமா வேண்டாமா, புதிய கல் கொள்கை கல்வி கொள்கை வேணுமா வேண்டாமாங்கிறத இவங்க அந்த கருத்து கணிப்பை நடத்தி இருக்கணும். மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அதுல வந்து ஒட்டு மொத்தமாக மக்கள் வந்து எங்களுக்கு மூன்றாவது மொழி எதுவுமே வேண்டான்னு சொல்லிவிட்டாங்கன்னா நீங்க அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில ஆமா வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு நீங்க சொல்லலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து இதானே முறை, குறைந்தபட்சம் அரசாங்க பள்ளிக்கூடத்திலேயாவது நீங்க இந்த கருத்து கணிப்பை நடத்தணுமா வேண்டாமா? ஒரு கருத்து தானே, மக்களுடைய ஆதரவு எதுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சிருக்கையில ஒண்ணுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க செய்யற வேலைய, இவங்க செய்ய வேண்டிய வேலைய அண்ணாமலை செய்யறாரு, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை அண்ணாமலை செய்யறாரு. இவங்க அதை கெடுக்கிறாங்க, வந்து நின்னு தடுக்கிறாங்க. ஏன் இவங்க வந்து இப்ப ஒண்ணும் இல்லை சார், நேற்றுக்கு சாயந்தரம் தானே சார் ஆரம்பிச்சாரு. புது அதாவது புதிய கல்வி டாட் ஐஎன்கிற ஒரு வெப்சைட்டை நேற்று சாயந்தரம் தொடங்கி வச்சாரு. அதுக்கு உள்ளால போய் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேரு, அப்புறம் கைபேசி எண், அப்புறம் மின் அஞ்சல், அப்புறம் வந்து எந்த சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளால வருதுங்கிறது, இந்த நாலு த தகவல்களையும் உள்ள கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கு கீழே கையெழுத்துங்கிறதுக்கு கிளிக் டு சைன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இது இருக்கும். அந்த இதுக்குள்ள போய் நீங்க கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஒரு இது வரும். அதுல நீங்க அப்படியே மொபைல்லேயே கையெழுத்து நீங்க இதுல போட்டுட்டு அது கீழே அதை சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த பக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு நீங்க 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 இதுல கையெழுத்து போட்டதுக்கான ஒரு ஆதாரம், அண்ணாமலை கையெழுத்து போட்ட ஒரு ஆதாரம் வந்து உங்களுக்கு கையில வந்து கிடைச்சிரும். இத மாதிரி இந்த இதை தொடங்கி வச்சது எப்போ? நேற்றுக்கு சாயந்தரம். இந்த வெப்சைட்டை தொடங்கினதே நேற்றுக்கு சாயந்தரம் தான். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரம் வந்து பதினோரு மணி பதினேழு நிமிடம், கரெக்டான நேரம். சிஸ்டத்தை பார்த்து தான் நான் சொல்றேன். அந்த நேரத்துல நீங்க வந்து அந்த இதுல எவ்வளவு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு பதினஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. நான் பதினாலுன்னு சொல்ல வாயெடுக்க முன்னாடி ஒண்ணு கூடிட்டு பதினஞ்சு பேர், அதாவது தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு பேர் இப்ப கையெழுத்து போட்டிருக்காங்க சார். அது இப்ப பேசிட்டு இருக்க நேரத்துல அது கூட்டிட்டு போகுது, எழுநூத்தி முப்பத்தி ஒன்னா மாறிட்டு. தொண்ணூத்தி எட்டாயிரம்னா என்ன சார்? ஒரு லட்சத்தை நெருங்குது சார். ஒரு லட்சம் பேர் ஒரு நாள் நிறைவடைறதுக்கு உள்ளாலேயே இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு, குறிப்பாக நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு பொதுமக்கள் ஆதரிச்சு இதுவரைக்கும் ஒரு நாளைக்கு உள்ளால ஒரு லட்சம் பேர் ஆன்லைன்ல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இவங்க வந்து வீடு வீடா போறத தடுக்க பயம் சார். மக்கள்கிட்ட போனா வேணும்னு சொல்லி விடுவாங்க. கருணாநிதி குடும்பத்துல யாராவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருமொழி வழி கொள்கையில கல்வியில படிச்சாங்கன்னு சொல்லுங்க, இல்ல இப்ப படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க. திருமாவளவன் நடத்துற பள்ளிக்கூடத்துல வந்து இருமொழி வழி கல்வி தான் இருக்கு, இல்லைன்னா கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தான் இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல திமுக காரன் நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்து கருணாநிதியும் ஸ்டாலின் காரும் முன்னாடி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அவ்வளவு அயோக்கியத்தனம். கல்வி அமைச்சரே அவருக்கு பையனை கொண்டு போய் பிரெஞ்சு படிக்க வச்சுட்டு இருக்காரு. தமிழ் வழியில அவர் தமிழ் வழியிலையும் படிக்க வைக்கல, தமிழ் மொழியையும் படிக்க வைக்கல. இந்த கேலி கூத்து உலகத்துல வேற எந்த மாநிலத்துல நாட்டிலாவது நடக்குமா? சுட்டு தள்ளி விடுவாங்க. இவங்க வந்து பாடம் நடத்திட்டு இருக்காங்க. காரணம் ஒண்ணும் இல்ல, இப்ப வீடு வீடா போய் இவங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்துடும். மக்களுக்கு இதை பத்தி ஏற்கனவே நல்லா விழிப்புணர்வு தெரிஞ்சு போச்சுது, இவங்களுடைய பித்தலாட்டம் மோசடி எல்லாம் தெரிஞ்சு போச்சுது. அதனால இனி இந்த இன்னமும் அது அதிகமாகும். அதிகமாகும் பட்சத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ஒரு வருஷத்துல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கொள்ளிய வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயம். கொள்ளி வைக்க போறாங்க சார், அது உறுதி. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஆனா இந்த கைது நடவடிக்கை வந்து யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இது வந்து மக்கள்கிட்ட என்ன கொந்தளிப்பை ஏற்படுத்தும், இதுல என்ன பிரச்சனை ஏற்படுத்தும் சொல்லுங்க. தமிழகம் முழுக்க நடத்துவாங்க சார். அண்ணாமலையே நமக்கு வீடு வீடா இறங்குவாரு சார். இவங்க யாரவே தடுக்க போறாங்க? கைது பண்ணா கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டு எப்படி சார் இதை ஏத்துக்கும்? இந்த கையெழுத்து தானே சார், வீடு வீடா போய் கையெழுத்து வாங்குறாங்க. மும்மொழி கொள்கை வேணுமா, மூன்றாவது ஒரு மொழி ஒரு கல்வி படிக்கலாமா? மா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் சார் இது, மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம். குறிப்பாக ஏழை மாணவர்களுடைய எதிர்காலம் இது, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுடைய எதிர்காலம் இது. மோடி கொண்டு வரக்கூடிய சர்வதேச தர சர்வதேச தரத்திலான கல்வி திட்டத்தை இந்தியா முழுக்க ஏத்துக்கிட்டாங்க. இந்த இந்த கேடு கட்ட ஜென்மங்கள் மட்டும் அதை தடுத்து வச்சிருக்காங்க, தடுக்கிறாங்க அப்படின்னா இதை வந்து கோர்ட் எப்படி அனுமதிக்கும்? ஏற்கனவே நவோதயா கல்விங்கிற அருமையான கல்வி கூடங்களை தமிழ்நாட்டுல ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணு, அதை தமிழ்நாட்டுல மட்டும் தடுத்து வச்சிருக்காங்க. ஏன் பாண்டிச்சேரிக்காரன் தமிழன் இல்லையா? அவன் மட்டும் எப்படி சார் இந்த நவோதயா பள்ளிக்கூடம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க? நாலு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, பாண்டிச்சேரியில ஒண்ணு, காரைக்கால்ல ஒண்ணு, மாகையில ஒண்ணு, ஏனாமல ஒண்ணு நடத்துறாங்கல்ல அவங்க. அவங்களும் தமிழர்கள் தானே, அங்க எப்படி நடத்துறாங்க அவங்க? அந்த தமிழர்கள் தமிழெல்லாம் அங்க அழிஞ்சு போச்சோ? இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க சார். இவங்களுக்கு நோக்கம் வந்து அது இந்தி வரணும், படிக்கணும், வைக்கணுங்கிறதெல்லாம் பித்தலாட்டம். தமிழை அழிக்கணும் தான் இவங்க நோக்கமே. ஏன் இவர் வந்து அந்தோதயா ரயிலுக்கு பேர் வச்சிருக்கீங்க, நவோதயா இது வச்சிருக்கீங்க, அது வந்தே பாரத்னு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு அறிக்கை விட்டு இருந்தார்ல, பேசிட்டு இருந்தார்ல சார் இவரு முதலமைச்சர். அவருக்கு பேர் என்ன சார்? பேர் என்னது? தமிழ் பேரா அது? ரஷ்ய பேரு சார். முதல் அந்த பேரை தமிழ்ல மாத்த சொல்லுங்க. அவருக்கு மனைவிக்கு பேர் என்னது? துர்கா, தமிழா சார்? அதை மாத்த சொல்லுங்க. மகனுக்கு பேர் என்ன சார்? உதயநிதி, தமிழா சார்? சமஸ்கிருதம் சார். அதெல்லாம் முதல் தமிழ்ல மாத்த சொல்லுங்க. நடத்துற கட்சிக்கு பேர் என்ன சார்? திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்து சமஸ்கிருதம் சார், தமிழ்ல மாத்த சொல்லுங்க. அவங்க சின்ன என்ன சார்? உதயசூரியன், தமிழா சார்? அது சமஸ்கிருதம் சார், தமிழ்ல மாத்த சொல்லுங்க. இவர் நடத்துற இவங்க மகன் நடத்துற பள்ளிக்கூடத்துக்கு பேர் என்ன சார்? சன்ஷைன், ஆங்கிலம் சார், தமிழ்ல மாத்த சொல்லுங்க. இவருக்கு மகன் நடத்தக்கூடிய அந்த உதவாக்கரை உதயநிதி நடத்தக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு பேர் என்ன சார்? ரெட் ஜெயிண்ட், தமிழா சார்? இவருக்கு மருமகன் நடத்துறாரு ஜி ஸ்கொயர், தமிழா சார்? இதெல்லாம் மாத்த சொல்லுங்க சார். இவங்க அப்பாவுக்கு பேரு கருணாநிதி, தமிழ் கிடையாது. அம்மாவுக்கு பேரு தயாளு, தமிழ் கிடையாது. இதெல்லாம் மாத்த சொல்லுங்க. தமிழ்ல மாத்துறாங்களா? தமிழை வளர்க்கிற லட்சணம் தான் நோக்கம், அது கிடையாது. தமிழ்நாட்டுல உண்மை தெரிஞ்சு போயிடும் மக்களுக்கு, மக்கள் உண்மை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கையெழுத்து இயக்கம் மூலமா சரியான விஷயத்த அண்ணாமலை கையில எடுத்திருக்காரு சார், மிகச் சரியான விஷயம். இப்ப இதை தடுக்காம விட்டுருந்தா கூட சைலண்டா போயிட்டே இருந்திருக்கும். இப்ப அதை வந்து வயலண்டா மாத்திட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க இது வந்து பத்தி எரிய போகுது. எப்படி இந்தி எதிர்ப்புங்கிற பேரை வச்சு இந்த கும்பல் ஆட்சிக்கு வந்ததோ அதே மாதிரி அதே மொழி கொள்கையை வச்சு மூன்றாவது மொழி கொள்கை, குறிப்பாக நியூ எஜுகேஷன் புதிய கல்விக் கொள்கை மூலமாகவே அதே மொழி கொள்கை மூலமாகவே இவங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். நிச்சயமா இது நடந்தே ஆகும் சார்.